குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது ஒரு பொருளை தானம் கொடுத்து பாருங்கள், வாழ்வின் உச்சிக்கே சென்று விடுவீர்கள். குலதெய்வ வழிபாட்டில் தானம் செய்வது ஒரு முக்கியமான ஆன்மீக கடமையாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு தானமும் ஒரு குறிப்பிட்ட நன்மையை அளிக்கும் என்பதால் வீட்டின் நலன், செழிப்பு, குழந்தை பேறு, நோய் நீக்கம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றிற்கு இது சிறந்ததாக இருக்கும். வெல்லம் குடும்பத்தில் இனிமை நிலைக்கும். அரிசி, நவதானியங்கள் செழிப்பு வாழ்க்கையை ஏற்படும். உணவு குறைவதில்லை. தேன், தயிர், பால், நெய் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். குழந்தை பேறு கிடைக்கும். அன்னதானம், பக்தர்களுக்கு உணவு வழங்குதல். வீட்டில் பஞ்சம் ஏற்படாது, செழிப்பு பெருகும். பழங்கள் இனிப்பு, மனநிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தங்கம், வெள்ளி பொருட்கள் வீட்டு நிதி நிலையானதாக இருக்கும். பாக்கியம் பெருகும். மணி கம்பளி வஸ்திரம் வீட்டில் சாந்தி நிலவும், பிரச்சனைகள் குறையும். நெய், எண்ணெய் வீட்டு சூழலுக்கு நல்லது இருக்கும், மன அமைதி கிடைக்கும். தூபம், தீபம், குங்குமம், சந்தனம் மகளிர் பாதுகாப்பாக இருப்பார்கள். சுப நிகழ்வுகள் நடைபெறும். காசு நன்கொடையாக வீட்டில் நிதி பிரச்சனைகள் தீரும், தொழில் வளர்ச்சி பெறும். பக்தர்களுக்கு துணி, புத்தாடை வழங்குதல். வீட்டில் நல்ல உறவுகள் ஏற்படும், ஒற்றுமை அதிகரிக்கும். தானம் வழங்குவதால் வீட்டில் ஏற்படும் நன்மைகள். செழிப்பு, உணவு குறைவதில்லை, நிதி நிலைமை சீராக இருக்கும். நோய் நீக்கம், குடும்பத்தில் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். குழந்தை பேறு, சந்ததி பிரச்சனைகள் நீங்கி பிள்ளைகள் நன்றாக வளரும். தொழில் வளர்ச்சி, வியாபாரம், வேலைக்கான தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். மன நிம்மதி, குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும், சுப நிகழ்வுகள் நடைபெறும். எதிரிகள் தொல்லை நீக்கம், தீய சக்திகள் விலகும், நல்ல சக்திகள் சூழும். திருமண தோஷங்கள் நீக்கம், தாமதமான திருமணங்கள் விரைவில் நடக்கும். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று தானம் செய்து விரதமிருந்து நேர்த்திக்கடன் செலுத்தி முழுமையான பக்தியுடன் வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் கிடைத்து வாழ்க்கை முழுவதும் அனைத்து நன்மைகளும் சேரும். குலதெய்வத்தின் ஆசிர்வாதம் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.